சுபர்களாக வருகிறார்கள். இவர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்ல போனால் சுக்கிரன். வந்து உங்களுக்கு இந்த கால நேரங்களை பார்த்து ஜோதிடர் அணுகி நீங்கள் செய்ய. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். முருகன் அருள் பெற்று கவலைகள் நீங்கி நமக்கு ஏற்படுகின்ற தடங்களும் விலகக்கூடிய அருமையான விரத நாள் இன்று கார்த்திகை விரதம். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 27ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் 7:30க்கு, சூரியாஸ்தமனம் 7:21க்கு. இன்றைய திதி வளர்பிறை நவமி. வளர்பிறை நவமி முடியும் நேரம் இன்று இரவு 9:36க்கு. அதன் பிறகு தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் 1:39க்கு. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:28 10:27 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:52 7:21 வரை. ராகு கால நேரம் மாலை 4:23 5:52 வரை. யமகண்ட நேரம் காலை 10:27 11:56 வரை. கூலிகன் மதியம் 1:25 2:56 வரை. சந்திராஸ்தம ராசி கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் இன்று இரவு 7:15க்கு முடிவடைந்து அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு நிறைவு, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு தாமதம், கன்னி ராசிக்கு நட்செயல், துலாம் ராசிக்கு பக்தி, விருச்சக ராசிக்கு மேன்மை, தனுசு ராசிக்கு கவலை, மகர ராசிக்கு அமைதி, கும்பராசிக்கு பரிவு, மீன ராசிக்கு ஆதரவு. இன்றைய விசேஷ தை மாத கார்த்திகை நட்சத்திர விரதம் நாள் இன்று. தொடர்ந்து நம்ம கும்ப லக்கணக்காரர்களுக்கு சுபர் அசுபர் விளக்கம் பார்ப்போம். சுபர் இவர்களுக்கு கும்ப லக்கணக்காரர்களுக்கு புதனும் சுக்கிரனும் சனி லக்னாதிபதியாக வருகிறார் அல்லவா, இவர்களுக்கு இவர்கள் மூவருமே சுபர்களாக வருகிறார்கள். இவர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்ல போனால் சுக்கிரன் ஒருவரே யோகாதிபதியாக இருக்கிறார். இவர் தனித்து நின்றாலும் யோகத்தே தர வல்லமை பெற்றவர்களாக இந்த லக்கணக்காரர்கள் இருப்பார்கள். அசுபர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து குரு, சந்திரன், செவ்வாய். செவ்வாய் 10க்கு 10ஆம் அதிபதி ஆயினும் ஸ்தரா லக்னக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் அவர் வருவதனாலே மாரகம் செய்யக்கூடிய வலிமை உள்ளவர்தான். பொதுவாக குரு, சந்திரன், செவ்வாய், புதன் மாரகம் செய்வார்கள் என்று இந்த கூறப்பட்டிருக்கிறது.
ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த கும்பலக்னக்காரர்கள் இவர்களுடைய கால நேரம் பார்த்து இவர்களுடைய என்ன தசா காலங்கள் நடக்கிறது என்பதை பார்த்து அதற்கு ஏற்றவாறு நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாத காலகட்டங்களிலே, அதாவது ஒரு பாதக தசையோ ஒரு மாரக தசையோ நடக்கும் பொழுது ஒரு தொழிலில் போய் முதலீடு செய்வதற்கோ இல்லை ஒரு ஏற்கனவே நல்லா செய்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவதற்கோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த கால நேரங்களை பார்த்து ஜோதிடர் அணுகி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக நடப்பதற்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும். இன்று இந்த பதிவின் மூலியமாக உங்களுடைய சுபர் அசுபரை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் அதுவே எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜோதிடத்தை பற்றி என்னுடைய பதிவிலே தெரிந்து கொண்டு வரலாம். அவ்வளோ சீக்கிரமாக புரிந்து கொள்வது என்பது ஜோதிடம் படித்தவர்கள் என்றால் முடியும். ஆனால் அடிப்படை ஜோதிடமே தெரியாதவர்கள் என்றால் கொஞ்சம் சிரமம்தான். இருந்தாலும் என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து மற்றவர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் செஞ்சு வைங்க. ஸோ மற்றவர்களும் இதன் மூலியமாக பலனடைய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தொடர்ந்து என்னுடைய பதிவுகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.